வாழைப்பட பாணியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே வாழைக்காய் கடையில் வேலை பார்க்கும் சிறுவனுக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றனர். சிறுவனுக்கு பிரபல இசையமைப்பாளரிடம் இருந்தும் குவிந்த உதவிகள் என்ன, விரிவாக பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 25ஆம் தேதியன்று தனியார் தொலைக்காட்சியில் நீயா நானா என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. சமீபத்தில் வெளியான வாழை படம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற நிலையில் படித்துக்கொண்டே வேலை பார்ப்பவர்கள் என்ற பிரிவில் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி முத்து நகரை சேர்ந்த ரமேஷ் என்ற சிறுவன் கலந்து கொண்டார். வாழை திரைப்பட பாணியில் வாழைக்காய் கடையில் பணிபுரிந்து கொண்டே படித்து வருவதாகவும் நாள்தோறும் வாழையை தூக்கிச் செல்வதால் தோள்பட்டையில் வலி அதிகமாகும் என்றும் கூறியிருந்தார். இந்த வீடியோ இணையதளங்களில் வைரலான நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நிர்வாகிகள் மூலம் சிறுவனுக்கு உதவிகள் செய்வதற்கு உத்தரவிட்டார். அதன்படி சிறுவனின் வீட்டுக்கே சென்ற தூத்துக்குடி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் 25,000 ரூபாய் நிதி உதவி வழங்கினர். மேலும் மாணவனின் குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருள்கள், காய்கறிகளை வழங்கியவர்கள் உயர்கல்விக்கான அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தனர். பள்ளி முடிந்தவுடன் மாலை 5:30 மணி முதல் இரவு 10 மணி வரை வாழைக்காய் கடையில் மூட்டை தூக்குவதாக கூறிய சிறுவன் இரவு நேரத்தில் சில சமயம் 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேலாக நடந்து செல்வதாகவும் கூறியிருந்தார்.
தோள்பட்டையில் தான் தூக்குவேன். தோள் பெயின் ரொம்ப இருக்கும் சார். 5:30க்கு போவேன் சார். 10 மணி வரை வேலை இருக்கும் சார் எனக்கு. 10 மணிக்கு அப்புறம் பஸ்ஸை விட்டுட்டேன்னா நடந்தே போயிடுவேன்.
இதனை கவனித்த இசையமைப்பாளர் எஸ் எஸ் தமன் சிறுவனுக்கு இருசக்கர வாகனம் வாங்கித்தர விருப்பம் இருப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். படிக்கும் வயதில் குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து உழைத்து வரும் சிறுவனுக்கு உதவிகள் குவிந்து வருவதன் மூலம் கல்வியின் முக்கியத்துவமும் உழைப்பின் அருமையும் வெளிப்படுவதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.